இந்த உலகத்தை பார்க்க முடியலனாலும் கடவுளை பார்க்கலாம்.
பார்க்கலான்னா எப்படி பாஸ்டர்?
நீ எப்பெல்லாம் சந்தோஷமா இருக்கியோ அப்பெல்லாம் கடவுளை பார்க்குறேன்னு அர்த்தம். அவரோட நாம் வச்சிருக்கிற உறவு நமக்கு தரிசனத்தை கொடுக்கும். அவரை பார்த்தவங்களா இருக்காங்க.
அவர் பேசுவார்னு சொல்கிறாங்களே,
வார்த்தை மூலமாக பேசுவார். வார்த்தைனா வேதவசனம். ஆதியிலே வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தார். அந்த வார்த்தையே தேவனாக இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவுக்கு வார்த்தையானவர்னு ஒரு பேர் இருக்கு. நான் தான் அப்போவே சொன்னேன், அவரோட நாம் வச்சிருக்க உறவுல தான் அவரோட குரலை கேட்க முடியும். அவர் குரலை கேட்டவங்களாம் இருக்காங்க. டிஎல் மூடின்றவர் சொல்றாரு, பைபிள் பாவத்தை விட்டு விளக்கும், பாவம் உன்னை பைபிளை விட்டே விளக்கும். பைபிள் இந்த உலக மக்களுக்கு தேவன் எழுதிய அன்பு கடிதம்னு சாது சுந்தர் சிங் சொல்லியிருக்கார்.
பைபிள் எழுதுனவங்க வெளிநாட்டுக்காரங்களா பாஸ்டர்?
பைபிள் எழுதினது நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள். அத்தனை பேருமே ஆசியர்கள். இயேசு கிறிஸ்துவே வெளிநாட்டு கடவுள் கிடையாது. முன்காலத்தில் இந்தியா, இலங்கை, ஆசியா கண்டம் எல்லாமே ஒரே பூமியாக இருந்தது. அதுக்கு லெமூரியா கண்டம்னு பேரு. இயேசு கிறிஸ்து ஆசியாவில் பிறந்தவர். அவரோட பன்னெண்டு சீஷர்களும் ஆசியர்கள் தான்.
இயேசு கிறிஸ்து கடவுள் தானே, அவரை எப்படி சிலுவையில் அறைஞ்சாங்க?
நல்ல கேள்வி. சகலத்தையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடிச்சுக்கணும்னு சொல்ற பைபிளை படிச்சா முழுசா புரியும்.